IBC Tamil.
இடைவேளையின் பின்பு மீண்டும் Muranum Mudivum நிகழ்ச்சியோடு உங்களையும் இணைத்துக் கொள்கின்றோம் என்பவர்களே. இங்கே எழுதப்பட்ட ஒப்பந்தத்தினாக திருமணம் செய்கின்ற ஒரு பக்கம், எழுதப்படாத நடத்தை ரீதியாக வாய்மொழி மூலமான ஒப்பந்தங்களால் லிவிங் டுகெதர் என்று சொல்லப்படுகின்ற இணைந்திருக்கின்ற ஆணும் பெண்ணும் இணைந்திருக்கின்ற அந்த விடயங்கள் பற்றியதான ஒரு ஒரு விஷயத்தை தான் நாங்கள் பேசிக் கொண்டிருக்கின்றோம். தமிழரசி, இடைவேளைக்கு முன்பு நீங்கள் இல் அறம், அதாவது இல்லறம் அல்லது ஒரு இல் வாழ்க்கை என்பது சட்டப்படியாக எழுத்து மூலமான ஒப்பந்தத்தினால் திருமணம் செய்து கொள்வதுதான் என்று சொல்லியிருந்தீர்கள். அப்படி என்றால் இந்த லிவிங் டுகெதரில் இருப்பது இல் வாழ்க்கை இல்லையா, அது ஒரு ஒரு வனவாசமா என்கின்ற ஒரு வாரியான ஒரு கேள்வியும் வரலாம் மக்கள் மத்தியிலோ. பல நேர்கள் அழைப்பில் இருக்கின்றார்கள். தாஸ் அவர்களுடைய அழைப்பை எடுத்துவிட்டு நாங்கள் உங்களுடைய கருத்தினை கேட்டுக்கொண்டு நாங்கள் இந்த கருத்துரையாடலுக்கு போகலாம் நினைக்கிறேன். வணக்கம்.
ஹலோ, இனிய மாலை வணக்கங்க அண்ணா. நான் நித்யானந்தன் கேட்கிறேன்.
மாலை வணக்கம். வணக்கம் வணக்கம் நித்யானந்தன், சொல்லுங்க.
நித்யானந்தன், நான் நோர்த் போலேருந்து. ஆமாம் ஆமாம். எனது கருத்துன்னா, அதாவது இருமனங்கள் இணைவு தான் திருமணம். அதை கேட்டுக்க இருந்தான எங்களுடைய தமிழ் மரபுப்படி அல்லது தாலி கட்டி அதெல்லாம் அது காப்பாற்றப்பட்டது.
ம் ம்
அந்த இரண்டு மனங்கள் இணைந்தாலே அந்த நம்பிக்கை அடிப்படை தான் வாழ்க்கை என்பது.
ம் ம் ம்
நாங்கள் ஒரு மஞ்சள் தாலியை கட்டினாலே நாங்கள் லட்சக்கணக்கு செலவழித்தான் திருமணம் செய்ய வேண்டும் என்றும் இல்லை.
ம் ம் ம்
அது அந்த தாலியை கட்டினாலே எங்களுடைய அதாவது இந்து சமய முறைப்படி அவர்
அப்போ நீங்கள் லிவிங் டுகெதராக இருந்தால் என்ன, சட்டப்படி கட்டினா என்ன, மனம் ஒன்றுபட்டால் சரி, உங்களுக்கு அதை வேறு மற்றதை பற்றி பிரச்சனை இல்லை, அப்படித்தான்.
ஆமாம், அதான் என்னுடைய கருத்து.
ம் நன்றி நன்றி. அவருடைய பிரச்சனை அது மனங்கள் ஒருநிலைப்பட வேண்டும்.
நன்றி நன்றி.
ஆனால் எப்படி அதை அளக்கிறது, எப்படி மனம் ஒருநிலைப்பட்டுட்டு எப்படி பார்க்கிறது, எழுதப்பட்ட திருமணங்களில் பார்க்க முடிகின்றதா அல்லது இவர்களைப் போல லிவிங் டுகெதரில் அது தெரிகின்றதா என்பது போன்ற ஒரு கேள்வி இருக்கின்றது. எல்லாவற்றையும் பார்த்து சரி செய்து கொண்டு ஒரு திருமணத்திலே இணைந்து கொள்வது எவ்வளவு தூரம் சாத்தியமானது? ஆழம் அறிந்துவிட்டு காலை விடுவது ஆறுகளுக்கு சரி, கடல்களுக்கு சரி, வாழ்க்கைக்கு அது பொருத்தமாக இருக்குமா என்ற ஒரு கேள்வி இருக்கின்றது. என் ஒரு நேர் அழைப்பிலே. வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம், யார் பேசுறீங்க?
நடராஜா ஃப்ரம் ஈஸ்டாம்.
வணக்கம் நடராஜா, சொல்லுங்க.
அதாவது வந்து இவருடைய அந்த பெண் சொன்னா அவ வந்து லிவிங் டுகெதர் என்று சொன்னால் வாடகை காரில் போறது மாதிரி.
ம்
எங்கே அந்த கார் நின்றாலும் இறங்கி போய்விடலாம்.
ம்
ஒப்பந்தமாக இருப்பது சொந்த காரில் போவது மாதிரி.
ம்
அந்த கார் கொஞ்சம் பிழைச்சாலும் அதை திருத்தி விட்டு பேருந்து அதே காரிலே அந்த பயணம் முடி மட்டும் செல்வார்கள்.
ம்
இவர்கள் போன்று அந்த லிவிங் டுகெதர் எல்லாம் வந்து அவர்கள் பேங்க் அக்கௌண்டே புறம்பாத்தான் வச்சிருப்பார்கள். ஏனென்றால் எந்த நேரமும் தாங்கள் இறங்கி போகத்தக்க மாதிரி விட்டு கொடுப்பனவு என்ற எண்ணம் அவர்களுக்கு இல்லை.
ம் ம் ம்
வெளிநா புலம்பெயர்ந்த நாட்டை வந்து இந்த நாட்டு கலாச்சாரத்தை பின்பற்றுகின்றார்கள் சிலர்.
ம்
எங்களுக்கு உரிய ஒரு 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 மதத்தினரை ஒரு சாதியினரை அழிக்க வேண்டும் என்று சொன்னால் அவருடைய கலாச்சாரத்தை மொழியையும் அழி என்பார்கள்.
ம்
அதிலே இவர்களுடைய கலாச்சார கேடும் ஒன்று.
ம் ம் ம்
ஆகினால் இந்த லிவிங் டுகெதர் என்பது எங்களுடைய சமூகத்துக்கு ஒவ்வாதது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
நன்றி நன்றி.
நன்றி, வணக்கம்.
கலாசார மதில்களின் மேல் நின்று பார்க்கும் பொழுது எங்களுடைய சமூகத்துக்கு ஒவ்வாது என்று அவர் அழகாக சொல்லியிருந்தார். இந்த சொந்த கார் வாடகை கார் என்கிற விடயம். அதேபோல் இடைவெளியில் எங்களுடைய தொழில்நுட்ப கலைஞர்களும் சொன்னார்கள், இந்த லிவிங் டுகெதர் என்பது கண்ட்ராக்ட் இல்லாத ஃபோன் மாதிரி, கல்யாணம் என்பது எழுத்து ரீதியான திருமணம் என்பது கண்ட்ராக்ட் உள்ள ஃபோன் மாதிரி, வாரண்டி இருக்காது, கரண்ட். இப்போ நாங்கள் வந்து வாழ்வை சடப்பொருட்களுடன் ஒப்பிட்டு பார்த்து பேசுகின்ற விடயங்கள் எவ்வளவு தூரம் சரியானது என்று தெரியவில்லை. அதுக்கு ஒரு நியாயத்தை சில வேளையிலே இந்த பாத்திரத்தை பாகமாடியவரிடம் கேட்டால் சொந்த கார் அவங்க 15 வருடத்துக்கு பிறகு டிவிஎல்ஏ அந்த காரை போய் எரிய சொல்லுது.
அதில் ஒன்று நான் சொல்லலாமா? அவர் சொன்ன மாதிரி திருத்தி திருத்தி யூஸ் பண்ண அதே.
சொல்லுங்க.
ஆனால் உண்மையாக லிவிங் டுகெதரில் தான் அந்த திருத்தி திருத்தி வேணும். ஏண்டாவைக்கு தெரியும் பிரச்சனை வந்துச்சுன்னா பிரேக்கப் ஆகிடும். அதனால அட்ஜஸ்ட் பண்ணி போவேன் நம்ம ஆம்பளை மாதிரி.
ம் ம்
ஏண்டா ஒரு டொமினன்சி வந்துடாது. என் கல்யாணத்துக்கு பிறகு தான் அந்த டொமினன்ஸ் சைட் வந்துடும், ஆம்பளை டொமினன்ஸ் சைட். அதுக்கு முதல் அவ அட்ஜஸ்ட் பண்ணி போவேன். ஏன்னா அவைக்கு தெரியும் ஏதாச்சும் பிரச்சனை வந்தால் இவ விட்டுட்டு போயிடுவேன். ஏண்டா இவைக்கு அவ்வளோ ஹியூமன் ரைட்ஸ், உமன்ஸ் ரைட்ஸ் இந்த கண்ட்ரிலே இருக்குது.
ம்
ஒரு சத்தம் ஒரு இது எது போட்டு ஒரு அடி அடித்தாலே that's it.
So அப்போ இப்போ நீங்கள் விஷயத்துக்கு வாரீங்க. அப்போ அது மேல் டொமினேட்டிவ், அதாவது நான் ஏற்கனவே முதலே குறிப்பிட்டது போல இந்த ஆணாதிக்கத்தினுடைய ஒரு விஷயம் திருமண வாழ்க்கையில தான் அதிகமாக உள்ளுக்குள்ளே வருகிறது.
அதான். ஸோ யா, அப்போ லிவிங் டுகெதர் பண்ணிக்க தான் நான் கூட அட்ஜஸ்ட் பண்ண வேணும் ஒண்டா இருக்கிறதுக்கு, பிரேக்கப் ஆகாம போறதுக்கு.
கணவன் என்கின்ற ஒரு விடயத்தால் வேறப்பாகுது
அப்படி அப்படி சிந்திக்கக்கூடாது புள்ள. 50-50 திருமணத்துக்கு பிறகு நீங்கள் 50-50 தான்,
இல்லையா? அதான் இப்போ
ஆனா கல்யாணத்துக்கு முதல்ல 50-50 தான்.
50 வீதம் 50 வீதம்.
நிறைய பேருக்கு தெரியாது இங்க ஒரு சட்டம் இருக்குது. லிவிங் டுகெதரா இருந்தாலும் பார்ட்னரும் பார்ட்னருக்கும் எனக்கு பாதி இவற்றை சொத்துல எனக்கு பாதி கிடைக்கும். அது நிறைய பேருக்கு தெரியாது. லிவிங் டுகெதர்ல இருந்தா இருக்கும். அவன் நினைப்பேனும் கல்யாணம் என்ன ரெஜிஸ்டர் பண்ணாதான் பாதி கிடைக்கும். ஆனா லிவிங் டுகெதர் பண்ணாலும் பாதி கிடைக்கும்.
அது எப்படி லிவிங் டுகெதரா நீங்கள் இருக்கிறீங்கன்றதுக்கு என்ன
ஏன்னா
என்ன ப்ரூஃப்?
ஆவணம் என்று?
என்ன
நீங்க வீட்டை இருக்கேக்க யூட்டிலிட்டி பில் அது அப்புறம் நீங்க பார்ட்னர் லிவிங் டுகெதர்ண்டே இருக்கும். நீங்க சிங்கிளா மேரிடா நெக்ஸ்ட் ஆப்ஷன் லிவிங் டுகெதர்ண்டே இருக்குது.
ம் ம் ஸோ சட்டத்திலே அப்படியான ஒரு விடயம் இருக்குது என்று இவர்களுடைய
கோஹாபிட்டேஷன்.
ஆனா நான் ஷாம் அறிஞ்சிருக்கிறேன், இந்த லிவிங் டுகெதரா ஆட்கள் ஒரு கடைக்கு போய் சாமான் வேண்டி நம்ம வச்சுக்கொள்ளுங்க.
கருத்து இருக்கின்றது. நான்
பே பண்ண வரைக்க ஆளையாள் பார்த்து முழிச்சு கொண்டிருப்பினோம், யார் பே பண்றது, அவர் பே பண்றதா நான் பே பண்றதான்னு. ஆனா இதே ஆட்கள் திருமணமான அப்புறம் ஒரு கணவன் மனைவியா போய்க்க மனைவி பேசாம இருப்பா, கணவனே தனது கார்டு எடுத்து சாமான் முழுக்க பே பண்ணுவார்.
ஆனால் நீங்கள் பார்த்த ஒன்று ரெண்டு குடும்பங்களை தமிழரசி சொல்றீங்க.
அது உண்மைன்ட்டு இல்லை.
எனக்கு தெரிய கன குடும்பங்களிலே கணவன் மனைவிகளில் தான் இந்த நிதி ரீதியான பிரச்சனை பிரிக்கப்பட்டிருக்கிறது. எனக்கு தெரிந்த ஒரு கணவனும் மனைவியும் இரண்டு பேரிடம் அக்கௌண்டில் இருந்து மோல்கேஜுக்கு ஒன்றாக பணம் போகும். ஒரு முறை ஒரு கணவனிடம் பணம் இல்லை, அந்த மோல்கேஜ் தொங்கிவிட்டது என்று அவர்கள் அபிப்பிராயப்பட்டார்கள். அவர் கொடுக்கவில்லை. இது நாங்கள் அறிஞ்ச ஒரு இரண்டு
இது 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 நடைமுறை. இதை விட்டுட்டு இப்போ என்ன சொல்லுங்க அப்போ எங்கட இப்படியே போனால் எங்கட பாரம்பரியம் இல்லாமல் போகும்.
சரி பார்ப்போம். இந்த பாரம்பரிய விடயத்தான் நடராஜா அவர் சொல்லியிருந்தார். எனவே இந்த சடப்பொருட்களுடன் ஒரு ஒப்புவமையாக இந்த வாழ்க்கையை பார்ப்பதை நான் நினைக்கிறேன். நான் அதை நிராகரிக்கிறேன் முற்றும் முழுதாக. வாடகைக்காரன் சொன்னால் எப்பயுமே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும், புது மாடல் கார் தான் வந்து கொண்டிருக்கும். 15 வருடத்துக்கு பிறகு டிவிஎல்லையே எங்கள் சொந்தக்காரர்களை எரிய சொல்றாங்க. ஆகவே இந்த சடப்பொருட்களோடு ஒப்பிடுவதிலே மிகப்பெரிய ஆபத்து இருக்கிறது. நாங்கள் மிக கவனமாக இருக்க வேண்டும் நினைக்கிறேன். தாஸ், இப்போ உங்களுக்கான நேரம். அழைப்புகள் வந்து கொண்டிருக்கின்றன. உங்களுடைய கருத்தை நாங்கள் கேட்டுக்கொண்டு போவோம். நீண்ட நேரமாக மௌனமாக இருக்கிறீங்க.
இல்லை, நீங்கள் சொன்ன எல்லா கருத்தும் ஒரு விடயம் இதுக்கு தான். ஆனால் இந்த I think நான் நினைக்கிறேன் சேர்ந்து கல்யாணத்துக்கு முதல் சேர்ந்து வாழ்வது அது கொஞ்சம் லாஜிக்கான விடயம் என்று. காரணம் என்னென்னா, அப்போ நாங்கள் ஒரு ஆளோட சேர்ந்து வாழக்க எங்களுக்கு தெரியும். நான் சேர்ந்து வாழ முதலே ஆளை விரும்பி இருப்போம். முதலே விரும்பி நாங்களுக்கு ஆள்
சும்மா ரோட்ல போற ஒருத்தரமா லிவிங் டுகெதர்னு கேட்கிறீங்களா யாருமே?
இல்லை ஆளை விரும்பி முதல் ஆளோட வடிவத்தில் விரும்பி இருப்போம், ஆளோட குணத்தில் விரும்பி இருப்போம். மிச்சம் எங்களுக்கு முழுமையாக தெரியாது. இந்த நாட்டும் பொறுத்தபடியில் it's a feminine country. இங்கே ஃபெமினன் கண்ட்ரின்னா என்ன கேஸ் போட்டாலும் ஃபீமேலுக்கு தான் கூடுதலாக 80% சான்ஸ் அவைக்கு தான் வின் பண்ணுறது.
வின் பண்றது
அப்போ அப்படியான நாட்டில் அப்போ நாங்கள் வந்து அவதானமாக இருக்கணும். இவன் எங்களுக்கு பொறுத்த எங்களோட சொல் கேட்டு நடப்பாவா, இல்லை அவளோட சொல் கேட்டு நான் நடப்பேனா,
இதுதான் தமிழ் நாங்கள் ஆரம்பத்திலே சொல்கிறோம்.
இல்லை. பாருங்க பாருங்க, ஆனந்தன் அவருடைய கதை கருத்தை முதல்ல கேட்டு போட்டு அப்புறம் நான் கதைப்போம். ஓகே.
எங்களோட குடும்பத்துக்கு ஒத்து போவாவா, இந்த குடும்பம் வந்து
இல்லை, நாங்கள் அவதானமாக இருக்கணுமோன்னு நீங்க சொல்றது ஆண்கள் அவதானமாக இருக்கணும்.
ஓ
ஆண்கள் இந்த குரலாக கேட்குறீங்களா? ஆ ஓகே.
ஓ நாங்கள் ஓ
ம் ம்
மற்ற மற்ற எங்களோட குடும்பத்துக்கு ஒத்து போவாவா ரெண்டு நாங்கள் சேர்ந்து வாழும்போது எங்களுக்கு விளங்கும்.
ம்
நாங்கள் உடல் உரிமையாக வாழணுமென்று இல்லை, நாங்கள் சேர்ந்து இருந்தாலே ஆளுக்கு தனித்தனி ரூமாக இருக்கலாம், இருந்துட்டு ஒன்றா இருந்து சாப்பிடுவோம். அப்போ எங்களுக்கு தெரியும் அவரோட ஹேபிட் என்ன, அவருக்கு என்ன விருப்பம், என்ன நான் விட்டு கொடுக்குற தன்மை இருக்கா
ஸோ அப்போ நீங்கள் சொல்கிறீங்க லிவிங் டுகெதர்ன்றது வெறும் பாலியல் தேவைகளுக்காக செய்கிற ஒரு விஷயம் இல்லைன்றது நீங்கள் கிளியராக சொல்றீங்க.
இல்லை. ஓ
லிவிங் டுகெதர் இருந்தால் கூட பாலியல் உறவுகள், உடல் ரீதியான உறவுகள் இல்லாமலேயே அவர்கள் தங்களுடைய வாழ்வினுடைய ஓட்டத்தை பொருத்தப்பாடுகளை பார்ப்பதற்காக பயன்படுத்தலாம் என்று.
ஓ எங்களோட அம்மா அப்பா அரேஞ்ச் மேரேஜ், அது அரேஞ்ச் மேரேஜ் செய்தவை.
ம் ம்
அவைக்கு அரேஞ்ச் மேரேஜ்ண்டா கல்யாணம் கட்டிட்டு இவர் தான், வேறு வழி இல்லை, அரெஸ்ட் மாதிரி, you under அரெஸ்ட்.
ம் ம் ம்
அப்போ அதுக்கேற்ற மாதிரி பொறுத்து பொறுத்து போகிறது. அப்போ அவைகிட்ட கேட்டால் நீங்கள் இதை செஞ்சுருக்கலாம், வேறு செய்ய உங்களுக்கு ஆசை இருந்துச்சுன்னா அவைக்கு நிறைய ஆசை இருந்திருக்கு.
ஆனால் செய்யலாம்.
என்ன புருஷனுக்கு இல்லை அவை அடங்கி வாழணுமென்ற ஒரு அந்த அவை சமுதாயம் கட்டாயப்படுத்தினதால் அதை பின்படுத்தினவை. அப்போ எங்களுக்கு இந்த நாட்டில் அப்படி செய்யணும் இல்லை, நாங்கள் விரும்பி எங்களுக்கு அது ஓகே, எங்களோட சரி வரும், லாங் டேர்ம் சரி வருமெண்டா கல்யாணம் செய்யலாம்ண்டு.
இல்லாட்டி விடுறது.
இல்லை இல்லாட்டி நண்பர்.
இல்லை, அவர் ஒரு விஷயம் சொன்னார். இப்போ என்னென்றால் அந்த அம்மா அப்பா மிக கஷ்டப்பட்டு வாழ்ந்தோன்னு இருக்கிறோம். ஆனால் கேட்டால் இப்படி சந்தர்ப்பம் கிடைச்சிருந்தா போயிருக்கலாம், ஆனால் போக இயலாதங்கிற சட்டம். அப்படி ஒரு விருப்பம் இல்லாமலே 400 வருஷம் வாழ்வது நல்லதா அல்லது தங்களுடைய சுய விருப்பங்களோடு?
சரி, அப்படி விருப்பம் அவரோட வாழ விருப்பம் இல்லைன்னு இன்னொரு ஆள்கிட்ட போனா அவர் நல்லவர் என்று எப்படி நிச்சயம் ஏற்றுக்கொள்றது?
இல்லை இல்லை, இவரோட விருப்பம் இல்லைன்னு வெளியில போறதால இன்னொரு ஆள்கிட்ட போறாருன்றது என்ன விஷயம் இல்லை. அதை இல்லை அவர் சொல்ல இல்லை, தன்னை ப்ரொடெக்ட் பண்ணிக்கணும் வெளியில போகலாம்னு சொல்லலாம். அப்படிதானே தாஸ்?
ஓ அப்படித்தானோ.
ஆனா லிவிங் டுகெதர் போற ஆட்கள் வந்து சீரியஸான ஆட்கள் தான். இப்படி 2 வருஷத்துக்கு ஒருக்கா எக்ஸ்பைரி டேட் மாதிரி கேர்ள் ஃப்ரெண்ட் மாதிரி ஆளுக்கு எல்லாமே சரி வராது.
ம் ம்
இது சீரியஸா இவளை தான் கட்டணும்னு நினைக்கிற ஆட்கள் தான் லிவிங் டுகெதருக்கு போவேன்.
ஸோ லிவிங் டுகெதர் கூட ஒரு மிக காத்திரமான இன்னும் வாழ்வை பற்றி சிந்திக்கிறவர்களால் மட்டும்தான் நிறைவேற்ற முடியும் என்பது சகான் அவனுடைய கருத்தாக இருக்கிறது. அடிக்கடி காதலியை காதலனை மாற்றுவதை போல மாற்றுகிறவர்களுக்கு கூட லிவிங் டுகெதர் சரி வராது என்று.
அப்படி நம்பிக்கை உள்ள ஆட்கள் திருமணம் செய்து போட்டு வாழ்க்கையை நடத்தலாமே, ஏன் லிவிங் டுகெதரா வாழ வேணும்?
லிவிங் டுகெதருக்கும் திருமணத்துக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை. ஒரு வித்தியாசம் என்னென்னா எழுத்து மூலம், எழுத்தண்டா end of the day psychology, எங்களோட மனது தான்.
ம்
அப்போ எழுத்து மூலம் நாங்கள் இப்போ டிவோர்ஸ் 250 ரூபா 300 ரூபா கட்டியும் எடுக்கலாம்.
ம்
எண்ட் ஆஃப் the டே எங்களோட மனம்தான் காரணம். எங்களோட மனம் ஸ்டெடியாக இருந்தால்
இல்லை, எங்கேயுமே மனம் டிசைட் பண்ணினா தான் டிவோர்ஸும் எடுக்கலாம், இவர்களும் பிரியலாம்.
ஆனா உங்களுக்கு,
எல்லாம் அடிப்படையில் மனம் தானே என்ன?
ஆனா நான் சொல்றேன்,
அதான் ரெண்டு, அதுதான் தம்பி, ரெண்டு மனமும் ஒன்று சேர்ந்தா தான் வாழ்க்கை. இதைத்தான்
சரி, ஒரு
ஆனா என்ன சில பேர் எனக்கு தெரியும் அவை லிவிங் டுகெதர் பண்றது ஏன்னா அவட அப்பா அம்மா ஒத்துக்கதானால தான் நிறைய பேர் லிவிங் டுகெதர் போறேன்.
நாங்கள் சொல்கிறோம்.
நேர்கள் பலர் அழைப்பில் இருக்கின்றார். அவருடைய அழைப்பை நாங்கள் எடுத்துக்கொண்டு தொடர்ந்து பேசலாம். வணக்கம்.
இனிய வணக்கம் அனைவருக்கும்.
வணக்கம் புஷ்பவதி சிவனா, சொல்லுங்க.
ஓம் அருமையான ஒரு இதை எடுத்துட்டு வந்திருக்கிறீங்க, நன்றி.
ம் ம் ம்
இப்போ எல்லா இடமும் பார்க்குற அளவில் அந்த அவ கீதா சொன்ன மாதிரி இங்கே லிவிங் டுகெதர்னா நாங்கள் உடனடியாக இந்த உடல் உறவுன்றதை தான் எடுக்கிறோம். ஆனால் இப்போ இந்த பிள்ளை
ரெண்டு வழியாக தான் கலாச்சாரத்தை பண்பாடாக கொண்டு வந்து அதுக்கு அடிக்க பார்க்குறோம் இல்லையா? ம் ம் ம்
அதை கொண்டு வந்து அடுக்கி பார்க்குறோம். ஆனால் அவர்கள் முதல் தங்களுக்கு ஒரு முதல் அவர்கள் விரும்பி ஓகேன்னு நல்லா டிசிஷன் எடுத்த அப்புறம் தான் அவர்கள் பேரண்ட்ஸு சொல்லிட்டு ஒன்றா போய் இருந்து பார்க்கிறார்கள்.
ம் ம்
அதை எப்படி பார்த்துட்டு எல்லாரையும் கூப்பிட்டு திருமணம் செய்கிறது, அடுத்த மாதம் டிவோர்ஸ் எடுக்கிறத விட இவர்கள் இப்போ எப்படிதான் நடக்கிறது. இப்போ நாங்கள் இங்கே ஆங்கில இந்த நாட்டில் வாழ்கிறோம் மட்டும் எல்லாரும் பேசுவார்கள், இதுக்கு நாங்கள் எல்லோரும் பெரியவர்கள், அந்த லிவிங் டுகெதரோ ஓகேன்னு சொல்கிறோம். ஆனால் இப்போ பழகி அவர்கள் பார்த்து திருமணம் செய்கிறதான் பெட்டர் இந்த காலத்தில்.
ம்
அவர்கள் கொஞ்சம் அறிந்து எல்லாத்தையும் ஒருவர் ஒருவர் புரிந்து கொண்டு, ஏனென்றால் இப்பொழுது ஆண் ஆதிக்கம் இருந்த காலம் இப்பொழுது இங்கே ரைட்ஸில் பெண் ஆதிக்கமாக மாறிக்கொண்டிருக்கிறது.
ம் ம்
எத்தனையோ உறவுகள் விட்டுட்டு வந்திருக்கிறார்கள். என்ன திரும்ப எத்தனையோ பேரை கூப்பிட்டு எவ்வளோ ஸ்பெண்டிங் மணி ஸ்பெண்ட் பண்ணி வெட்டிங் செய்து எல்லாம் செய்துட்டு விட்டுட்டு வந்திருக்கீங்க.
ம் ம் ம்
அந்த நேரம் அதை என்று எடுத்து நாங்கள் வச்சு பார்க்க இவர்கள் இப்படி போய் பழகி அந்த பெற்றோர் வடிவாக பார்த்து இந்த பிள்ளை இந்த பெண் இங்கே உள்ள பெண் பிள்ளைகள் ஸ்மார்ட் கூட அதே மாதிரி அவர்கள் மூளையாக நடந்து கொள்வார்கள்.
ம்
அப்போ நல்லா டிசிஷன் மேக் பண்ணிட்டு அந்த பிள்ளை அந்த ஸ்மார்ட்டாக அவ சொல்கிறான், நான் நல்லா டிசிஷன் மேக் பண்ணிட்டு தான் இப்படி செய்ய போகிறேன். அது எல்லாத்தையும் பார்த்துட்டு என்னடா வேலை எப்படி இருக்கணும்னு பார்த்துட்டு அதுக்கு ஏற்றதை செய்கிறதுக்கு நாங்கள் கொஞ்சம் வழி விடத்தான் இருக்கிறது.
விட வேண்டும். நன்றி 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 புஷ்பவதி விஸ்வநாதன். அடுத்த நேரிடம் நாங்கள் செல்வதற்கு முன்பதாக தமிழரசி ஒரு கேள்வி. இப்போ சரி, இப்போ இவர்கள் லிவிங் டுகெதராக இருக்கிறத கலாச்சாரத்தின்படி நீங்கள் அது அவர்களை கேவலமாக பார்க்குறீங்களா? எங்கட கலாச்சாரம் அப்படியானவர்களை கேவலமாக பார்க்க சொல்லுதா? அதான் எங்கட கலாச்சாரம்.
எங்களுடைய கலாச்சாரம் கேவலமாக தான் பார்க்குது. ஒரு அளவு 50 வயது தாண்டிய பெற்றோர்கள் அவர்கள் இப்படி வாழ்றதை அனுசரிக்க மாட்டார்கள், அவர்களுக்கு விருப்பமே இருக்காது தங்களோட.
ம்.
ஆனால் இவர்கள் தங்களுக்கு ஒரு இடைஞ்சல் ஒரு துன்பம் வந்தால் எப்படி பெற்றோரிடம் போய் கலந்து ஆலோசிப்பார்கள்?
எனக்கு ஒரு கேள்வி. இந்த கலாச்சாரம்ன்றது நாங்கள் தமிழ் கலாச்சாரத்தை தான் சொல்கிறீங்க. எங்கட தமிழ் கலாச்சாரத்தில் தானே சங்க காலங்களில் களவொழுக்கம் இருந்தது. எழுதப்பட்ட ஒப்பந்தங்களோடு திருமணம் செய்த கலாச்சாரத்திலிருந்து வந்தவர்கள் அல்லவே நாங்கள். கலாச்சாரத்தை எங்கே கொண்டு அடிக்கிறோம்? ஏதோ ஒரு ஒரு புள்ளியில அடிக்கிறோம்.
அடிக்கிறோமோ?
அப்போ என்னடா அந்த கலாச்சாரம் இவர்கள் லிவிங் டுகெதர் கேவலமாக பார்க்குறது?
லிவிங் டுகெதர் வேண்டாம், இவர்கள் தங்களுக்குள்ள நம்பிக்கை இல்லை. அந்த நம்பிக்கை அந்த ஆணி வேறு இல்லாததால அவர்கள் அந்த வாழ்க்கையை தேர்ந்தெடுத்திருக்கிறார்.
ம்
நம்பிக்கை இருக்கிறனால தான் லிவிங் டுகெதருக்கே போறோம். நாங்க எப்படி கண்ணு மூடிக்கொண்டு ஒரு வீட்டு எடுத்து அதுக்கு மோகேஜை கட்டி பில்லை கட்டி ஒண்டா இருக்க போறோம்? நம்பிக்கை இருக்கிறனால தான் நாங்க அப்படி போறோம். நம்பிக்கை இல்லாம நாங்க சும்மா வீட்டுல இருந்து நாங்க சும்மா பார்க் பீச்னு சினிமால சுத்துவோமே.
சரி, 3 வருஷம் வாழ்ந்து பார்த்துட்டு 30 வருஷம் வாழ நீங்கள் ஆயத்தம்.
நம்பிக்கை இருக்கிறனால தான் நாங்க ஒண்டா போறோம். ஓ
எந்த விதமான மனக்கட்டுப்பாடு வந்தாலும் நீங்கள் மாற மாட்டீர்கள்.
ஓ அதான் சொன்ன மாதிரி பிரேக்கப் பண்றதுக்கு சான்சஸ் குறைவுன்னா நீங்க அட்ஜஸ்ட் பண்ணி போவீங்க லிவிங் டுகெதர்ல.
ம்
அதை விட கல்யாணம் என்று நாங்கள் ஏற்பட போகிறோம்டா தாய் தகப்பன உதவி நாங்கள் உதவி பண உதவி ஒன்றும் நாங்கள் எதிர்பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. நாங்களே எங்களுக்கு எப்படி விருப்பம்னு ரெண்டு பேர் ஆசையும்படி நாங்களே அதுக்கு கொஞ்சம் சேமித்து செய்யலாம்.
இன்னொன்று சொல்றேன், விட்டு கொடுப்பவன் கெட்டு போக மாட்டான், கெட்டு போறவன் ஒரு நாளும் விட்டு கொடுக்க மாட்டான்.
ம் ம் ம்
இவைகளுக்கு அந்த விட்டு கொடுக்கிற மனப்பான்மை இருக்காது.
ம்.
எதற்கெடுத்தாலும் ஒரு சந்தேகம், மனஸ்தாபம், சின்ன சின்ன மனஸ்தாபம் நாலாவட்டத்துல விஸ்வரூபமாகி அது 3 வருஷத்துக்குள்ளேயே
இல்லை
எனக்கு தெரிஞ்ச நிறைய கதைகள் வந்து அவைக்குள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வாரது இல்ல, ஆனா அவைய சுத்தி இருக்கிறவையால நிறைய பிரச்சனைகள் வாருது.
சரி பார்ப்போம். மேலும் ஒரு நேயர் அழைப்பில் இருக்கின்றார் சார். அவருடைய அழைப்பை நாங்கள் எடுத்துக்கொண்டு தொடர்ந்து பேசலாம். வணக்கம்.
ஹலோ, வணக்கம்.
வணக்கம்,
வணக்கம், யார் பேசுறீங்க?
நான் சிவா பேசுறேன், சுவிஸ்ல இருந்து.
வணக்கம் சிவா, சொல்லுங்க.
சொல்லுங்க, என்ன பிரச்சனைண்டா நீங்க உங்களால் எல்லாம் பேசிக்கொண்டிருக்கிறீர்கள் கலாச்சாரம் அதுகளுக்கு.
ம்
இந்த டை கோட்டுகளை எல்லாம் விட்டுட்டு வேட்டி ஷர்ட்டோட இருக்கலாமே.
என்னண்டு?
முதல் முதல் வேட்டி ஷர்ட்டு உங்களோட கலாச்சாரத்தை போட்டுக்கொண்டு அந்த வயது போன அவருக்கு வேட்டி ஷர்ட்டை கொடுத்து கையை கலாட்டி போட்டு இருக்கலாமே.
ம் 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 ம்
இல்ல எங்கட கலாச்சாரத்தை உங்களுக்கு பேச கலாச்சாரத்தை கொண்டு வர உங்களுக்கு கோட் சூட் என்னத்துக்கு லண்டன்ல தேவைப்படுது ஒரு ஸ்டூடியோக்கு வர வைக்க.
ம் ம் நன்றி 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 ஐயா. நீங்கள் விடயத்துக்கு அங்கால போறீர்கள். அவர் சொன்னதைப் போலவே கலாசாரம் என்பதை பேசினால் வேட்டி சாட்டுடன் இருக்க வேண்டும் என்றால் எங்களுடைய தமிழர்களுடைய கலாசாரம் கல் தோன்றி மண் தோன்றி முன்தோன்றிய மூத்த தமிழுக்கு போனீங்கன்னா நாங்கள் கோவணத்துண்டுகளோடு இருக்க வேண்டும். கோவணங்கள் கட்டியிருப்பதுதான் தமிழருடைய கலாசாரமாக இருந்தது. நாங்கள் கலாசாரத்தை கதைக்கும் பொழுது மிக கவனமாக இருக்கணும். அதற்கான சான்றாதாரங்களை நாங்கள் தருவோம். நாங்கள் வேட்டி சால்வை கலாசாரத்தோடு வந்தவர்கள் அல்ல தமிழர்கள். அதற்கு அங்காலே போங்கள். எங்களுடைய மூல கலாசாரத்துக்கு போனீங்கன்னா வரும் கோவணத்துண்டு மட்டும்தான் எங்களுக்கு. அவை நாகரிகங்கள் வளர வளர சிந்துவெளி அந்த நாகரிகங்களுக்கு அப்பாலே வந்து நின்று ஒரு இடத்திலே ஆணி அடித்து வைத்திருக்கிறோம் எங்களுடைய கலாச்சாரத்தை. வேட்டி கட்டுதல், சால்வை போடுதல், ஒருவனுக்கு ஒருத்தி என்று வாழுதல், இதெல்லாம் ஒரு பிற்பட்ட காலத்திலே நாங்கள் அடித்த கலாச்சாரம். கலாச்சாரத்துடைய மூலக்கூறுகளுக்கு போய் அடிப்படையான மூல கலாச்சாரம் பேசணும் என்றால் நாங்கள் அருவருக்கக்கூடிய கலாச்சாரமாக தான் எங்களுடைய கலாச்சாரம் இருந்தது. இதுக்கு நான் சரியான ஆதாரங்களை நான் தருவேன். எனவே கலாச்சாரம் மாறுபட்டு கொண்டு வருகிறது காலத்துக்கு காலம். இங்கே இன்று நாங்கள் கலாச்சாரம் என்று பேசுகின்ற பொழுது மாட்டு வண்டி சவாரியையும் வேட்டி சால்வையையும் கலாச்சாரத்தை பெண்களினுடைய குட்டை பாவாடை கொள்ளும் கழுத்திறங்கிய மேல் சட்டை கொள்ளும் தான் நாங்கள் கலாச்சாரத்தை தேடப் போகின்றோம் என்றால் அது ஒரு கலாச்சாரமே அல்ல. அப்படி ஒரு கலாச்சாரம் எங்களுக்கு தேவையில்லை என்பதுதான் என்னுடைய வாதமாக இருக்கக்கூடும். என்ன என்னுடைய அழைப்பு. வணக்கம்.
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 ஓ வணக்கம், நான் பிரான்ஸ்ல இருந்து கதைக்கிறேன், சோவியா இருக்கிறேன்.
வணக்கம் சோபி, சொல்லுங்க.
என்னன்னு சொன்னா இப்ப சொல்லுவாங்க மாற்றம் ஒன்றுதான் மாறாதது என்று சொல்லுவாங்க.
ம் ம்
நாங்க ஆரம்பத்துல வந்து வாழை இலையில சாப்பிட்டு கொண்டிருந்தோம்.
ம்
பிறகு மாவுள்ள சாப்பிட்டு மாவுள் கோப்பையில சாப்பிட்டு கொண்டிருந்தோம்.
ம்
பிறகு வந்து பிளாஸ்டிக்ல சாப்பிட்டு இருந்தோம். பிறகு சொன்னோம் இல்ல திருப்பி வாழையில தான் நல்லதுன்னு சொல்லி திருப்பி வாழை இலையில சாப்பிட்டு இருக்கோம்.
திருப்பி ரிவர்ஸாக வரும். ம்
அது அப்போது வந்து அதே மாதிரி தான் திருமணம். இப்ப முந்தி நான் திருமணம் செய்து தாலி கட்டி கொண்டு வாழ்ந்தா நல்லது என்று சொல்லி இருக்கிறோம்.
ம்
இப்ப வந்து லிவிங் டு வாழ்வோம் என்று சொல்றோம்.
ம்
அப்புறம் மறுபடியும் சொல்லுவோம் தாலி கட்டி கொண்டு வாழ்றதா நல்லதுன்னு சொன்னா இந்த பிரச்சனைகள் வரைக்க நாங்க அப்படித்தான் சொல்லுவோம், திருப்பி தாலி கட்டி கொண்டு வாழ்வோம். இப்ப இப்ப நாகரிகம்ன்றது வந்து இப்ப வெள்ளக்காரங்களே இப்ப கடந்த கோயில் நிகழ்ச்சிகளை அவங்களே எல்லாம் தேவாரம் படிக்கிறாங்க.
வெள்ளக்காரர்.
எங்களை மாதிரி வெள்ளைக்காரங்களே அப்படி வராங்க, அவங்களே தாலி கட்டி கொள்றாங்க.
ம் ம்
இப்ப எங்கட ஆட்கள் வந்து அப்படி அவங்க அவங்க கதைக்கிறது வந்து வித்தியாசமா இருக்குது.
ம்
மற்றது நான் பார்த்தேன் ஒரு வெள்ளைக்காரங்க, இப்போ கொஞ்ச காலம் முதல் பார்த்தேன், ஒரு 50 வயது வாழ்ந்த ஒரு வெள்ளைக்காரர் தம்பதி இறந்து ஒண்டா சேர்ந்து இறந்துட்டாங்க. ஆனா நான் தமிழா கேட்ட கேள்விப்படையில அப்படி இறந்த ஒண்டா சேர்ந்து இயற்கையா தான் இறந்தவங்க, அவ மனைவி இறந்த சோகத்துல கணவனும் இறந்துட்டாருன்னு சொல்லி ஒண்டா இறந்துட்டாங்க ஒரே நாள்ல.
ம் ம் ம்
அப்ப அப்படி அப்படி வெள்ளைக்காரங்களும் இருக்கிறாங்க. நாங்க வெள்ளைக்காரன்டா அவங்க நாகரிகத்தின் உச்சியில இருக்கிறாங்க, அவங்க ரெண்டாவது கல்யாணம் செய்யறாங்க. அப்படியே இல்லை, அவங்க நகரப்புறத்துல இருக்கிற வெள்ளைக்காரங்க அப்படி இருக்கலாம். ஆனா கிராமப்புறத்துல இருக்கிறவங்க தமிழர்களோட மிகவும் சிறப்பாக ஒற்றுமையாக தங்க 50-60 வருஷம் வாழ்ந்து இருக்கிறாங்க, ஒன்றாக இருக்கிறாங்க.
ம் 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 ம்
அப்ப நாங்க அப்படி வெள்ளைக்காரங்களுடைய நாகரிகத்தை நாங்க அவங்கள தப்பா கதைக்க கூடாது.
ம்
மற்றது வந்து அவங்க எங்களை விட சிறப்பா வாழ்றாங்க. அது வெளித்தோட்டத்துக்கு அப்படி ஒரு பார்வை, வெள்ளைக்காரனோட இப்படியும் வாழலாம் இப்படியும் அப்படியே இல்லை.
ம் ம்
தமிழ் அவங்களுக்கும் இருக்கு. நீங்க போய் கிராமப்புறங்களை கேட்டு பாத்தீங்கன்னு சொன்னா எங்களை மாதிரியே இருக்கும் கல்ச்சர், எங்களை மாதிரி தமிழாக்கள் விட சிறப்பா இருக்கும் என்றுதான் இந்த கருத்து.
ம் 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 இல்லை, நீங்கள் சொல்வது சரி. நாங்கள் அடிப்படையிலே ஒரு அது மேற்கு கலாச்சாரத்துக்கு சரி, மேற்கு கலாச்சாரம் சரி என்ற என்ன மேற்கினுடைய கலாச்சாரம் என்றதை எங்களுக்கு தெரியாது.
தெரியாது. ஆமாம்,
நன்றி நன்றி உங்களுடைய கருத்துக்கு.
அதை தெரிஞ்சு கொள்ளணும். மற்றது வந்து நான் நம்பிக்கை அடிப்படையில ஒற்றுமையா வாழ்றது, தாலி கட்டுறதுன்ற ஒரு சந்தோஷம். திருமணம் செய்யக்க 4 பேர் வருவாங்க, வாழ்த்துவாங்க. இப்ப எல்லாத்தையும் நாங்க மாட்டிக்கொண்டு போயிருக்க ஒரு அதுல ஒரு வாழ்க்கையில ஒரு பிடிப்பு இருக்காது, ஒரு சந்தோஷம்ன்றது.
ம்
நாங்கள் திருமணம் ஒரு கொண்டாட்டம், ஒரு பிள்ளை குழந்தை பிறப்பு, ஒரு அப்படி ஒரு வாழ்க்கை வந்து ஒரு கலகலப்பா இருக்கும். எங்களை உறவினர் வருவார்கள் போவார்கள்.
ம்
அது ஒரு சடங்கா செய்யறதும் அதுக்காகத்தான். நாங்கள் வந்து ஏதோ சடங்குண்டா ஏதோ மூட
நன்றி நன்றி. மன்னிக்க வேண்டும், நிகழ்ச்சியை நிறைவு செய்ய வேண்டிய பொழுதுக்கு வந்திருக்கிறோம். ஆனால் புரிந்து கொள்ள மிக அழகாக ஒரு விடயம் அவர் சொன்னார். இந்த திருமணத்தை இந்த திருமணம் என்ற சடங்கு கூட செய்கின்ற பொழுது பலர் வருவார்கள், வாழ்த்துகிறார்கள். இந்த வாழ்த்துதல், இந்த ஓசை, வேவ்ஸ், அதில் இருக்கக்கூடிய ஒரு வைப்ரேஷன்ஸ், இதுகள் வாழ்க்கையில் அது முக்கியமானது. சைக்காலஜிக்கலாக அது நிறுவப்பட்ட ஒன்று. ஆசீர்வாதங்கள், அந்த ஓம்கார தான் இந்த இந்து கோவில்களில் ஓம் என்கின்ற சத்தங்கள் அந்த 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 அது விஞ்ஞான ரீதியாக சரியாக இருக்கலாம். வாழ்த்துக்கள் சொல்லி என்ற அளவு மற்றவர்கள் வாழ்த்துகின்ற பொழுது அந்த வேவ்ஸ் எங்களில் தாக்கம் செலுத்துகின்ற நீங்கள் ரெண்டு பேரும் போய் உங்களுடைய வேவ்ஸ்களை மோதிக்கொண்டிருக்கின்ற பொழுது அந்த ஒரு ஒரு வைப்ரேஷன் உங்கள்கிட்ட வராமல் விட்டிருக்கக்கூடும் என்ற ஒரு பார்வை. நிகழ்ச்சியை நிறைவு செய்ய வேண்டிய பொழுதுக்கு வந்திருக்கிறோம். முக்கியமாக உங்களிடம் சஹானா, நீங்கள் தீபாவா நடிச்சிருந்தீங்கள், நல்லா அந்த விஷயத்தை நீங்கள் வெளியில் கொண்டு வந்தீங்க. இப்போ சஹானா, நீங்களும் தாசை போல இன்னொரு இந்த வயதை சார்ந்தவர் தான். நீங்கள் சஹானா எப்படி பார்க்குறீங்க? இந்த
என்னை பொறுத்த வரைக்கும் லிவிங் டுகெதர் போகிறார்கள் உண்மையாக லவ் பண்ணுறார்கள் தான் லிவிங் டுகெதர் போவேணும். ஏன்னாவே சொந்த கால் இருக்கணும்னு யோசிக்கிறேன். இப்படி ஒரு கேர்ள் ஃப்ரெண்டை விட்டுட்டு காசுக்கா வேறொரு ஆளோட செட்டில் ஆகி அந்த சீதனம் அதுல இதுக்குள்ளே போகிற கல்யாணம், அந்த கல்யாணம் போகிற ஆட்கள் எல்லாம் சீதனம் காசு சொந்தங்கள் வர வேணும், மொய் போட வேணும். அந்த ஆட்கள் தான் இந்த மணி ஓரியன்ட் ஆட்கள் தான் நார்மலாக கல்யாணத்துக்கு முதல் போக வேணும். லிவிங் டுகெதர் ஆட்கள் ரியல் லவ். கல்யாண ஆட்களுக்கு கல்யாணம் செய்கிற வரைக்கும் லவ் இருக்குன்னு லவ் இல்லைன்னு சொல்லல, ஆனால் சில நேரம் லவ் இருக்காது.
ம்.
அண்ட் லிவிங் டுகெதர் போகிற ஆட்கள் கட்டாயம் லவ் இருக்கும். அந்த லவ் ஒர்க் அவுட் ஆகும் மோஸ்ட் ஆஃப் the time.
எப்படி அதுக்கு என்ன ப்ரூஃப்? நீங்கள் லிவிங் டுகெதர்ல இருக்கணும் கட்டாயம் லவ் இருக்குமென்று இப்போ அடிச்சு சொல்றதுக்கு என்ன ப்ரூஃப்?
சொந்த கால நினைக்கிறதே ஒரு பெரிய இது. நிறைய பேர் இங்கே அம்மா அப்பாட்ட வருவோம் நினைப்பேன், இல்லாட்டி இப்படி கல்யாணம் கட்டி ஒரு சீதனத்தில் இருப்போம். எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆள் என் ஃப்ரெண்டை விட்டுட்டு வேறொரு ஆளோட போயிருக்கிறேன். ரெண்டு அவாக்கு சொத்து இருக்குதுண்டு. அவர் இந்த பிள்ளைட்டே லவ், இந்த ஃப்ரெண்டு லவ் பண்ணது உண்மை. லவ் ஆஃப் the லைஃப்ண்டா அவ தான், அது உலகத்துக்கே தெரியும். ஆனால் இப்படி செட்டில் ஆனவர் ஏண்டா இந்த பிள்ளைகிட்ட காசு இருக்குதுண்டு. அப்போ அவையனாக்கு லிவிங் டுகெதர் போயிடாது. ஏண்டா அவர் லவ் பண்ணல. இந்த மேரேஜ்ன்றதுல அந்த கான்ட்ராக்ட்ங்கிற வந்ததுனால அவ நிப்பேனும் ஒண்டா, நான் டிவோர்ஸ் பண்ணக்கூடாதுங்கிற ஒரு காரணத்தினால.
ம்.
ஆனால் லிவிங் டுகெதரா இருக்கிற ஆட்கள் வந்து அந்த சொந்த காலில் நிற்கணும்னு நினைக்கிறார்கள்.
ம்.
அவ இந்த ரிஸ்க் எடுக்கிறேன்.
ஆனால் அடிப்படையில் இந்த தமிழரசி, ஆனந்தன் போன்றவர்கள் சொன்ன விஷயம் என்னன்னு சொன்னால், ஒரு நான் நினைக்கிறேன் அடிப்படையில் ப்ரொடெக்ஷன், பாதுகாப்பு, இந்த பிள்ளைகளை ஒரு சட்ட ரீதியாக ஒரு பாதுகாப்புக்கு உட்படுத்துகின்ற ஒரு விடயம் அதில் இருக்கின்றது.
பாதுகாப்பு.
இந்த லிவிங் டுகெதரில் அந்த சட்ட பாதுகாப்பு இல்லை என்று அவர்கள் அச்சப்படுகிறார்கள் என்பதாகத்தான் நான் புரிந்து கொள்கிறேன். ஆனந்தன், எப்படி பார்க்குறீங்க?
ஓ இல்லை, இப்போ சொன்ன மாதிரி it's okay leave டுகெதர்ண்டா இப்போ கூடுதலாக இப்போ இதுதான் நடக்குது. அவையில் விரும்பி யூனிவர்சிட்டியில் படித்து லவ் பண்ணினோம், சில நேரம் வேலை தளத்தில் லவ் பண்ணி அவைகளுக்கு ஒரு புரிந்துணர்வு வந்து திருமணம் செய்கிறது ஓகே. ஆனால் லீவு கிடந்துன்னா அது சட்டபூர்வமாக லீவ் டுகெதராக இருக்கிறது நல்ல முண்டை என்ற கருத்து.
ம்.
ஆனால் என்ன சொல்லுங்க, அப்போ இன்றைக்கு சட்டங்கள் இன்றைக்கு வச்சிருக்கிறாங்க, நாளைக்கு கேள்வி கேட்கத்தான். இல்லாட்டி சட்டங்களே இருட்டறையா தேவையில்லை.
தேவையில்லை. ம்.
எல்லாம் எங்களோட கையில் சட்டத்தை எடுத்தால் சட்டரை எங்களுக்கு தேவையில்லை.
ம். ம்.
சட்டமுறை இருட்டறைன்னு தான் சொல்லி நாங்கள்கிட்ட முந்தின காலத்தில் ஷாஜகான் லவ் பண்ணது தேவதாசன் அப்படி காதல் லவ்வில் வந்த ஆக்கள் தான் நாங்களும்.
ம். ம்.
ஆனால் இன்றைக்கும் நாங்கள் வாழ்ந்து குழந்தைகளை பெற்று இன்றைக்கும் குழந்தையும் திருமணமாகி பேர புள்ளியோட சந்ததியோடய நாங்கள் இருக்கிறோம்.
ம்.
இவர்களது சந்ததி இருக்குமோன்று எனக்கு தெரியாது.
ஆனா வந்து தெரியுமா உங்களுக்கு, கிருஷ்ணரும் ருக்மிணியை பத்தியும் மொத்தம் கதைக்கிறல. கிருஷ்ணர் ராதான்னு மட்டும்தான் கதைப்பேன்.
ம்.
அதை விட்டு லவ்வர் ஒய்ஃப் இல்லை தானே.
நல்லது. நகைச்சுவையாக இருந்தாலும் சில விடயங்கள் ஆழமாக மனதிலே தைக்கும். கடவுளர் பற்றியதான சஞ்சாரங்களில் நாங்கள் ஈடுபடுகின்ற பொழுது பல குதர்க்கமான கேள்விகள் எங்களுக்கும் இருக்கின்றது, எனக்கும் இருக்கின்றது. சில வரலாற்று விளக்கங்களுடனும் பல ஐதீகங்கள் எங்களிடம் இருக்கின்றது. சரி, எது எப்படியோ இந்த விடயங்கள் பற்றியதான ஒரு புரிதலை, ஒரு எரிதலை, ஒரு தொற்றுதலை பார்வையாளர்களுக்கும் எங்களுக்கும் இந்த விடயங்கள் தந்திருந்தால் அது மிக முக்கியமான ஒரு விடயம் என்று நினைக்கின்றேன். முரண்களை இங்கே கோடிட்டு காட்டியிருக்கின்றோம். முடிவுகளை நீங்கள் உங்களுடைய நீங்களும் நாங்களும் எங்களுடைய இல்லங்களுக்குள்ளே, எங்களுடைய வாழ்வு தெருவுக்குள்ளே நாங்கள் எடுக்க வேண்டும். நல்லது. நிகழ்ச்சிக்கு வந்திருந்து கருத்துரைகளை வழங்கிய தமிழரசி, தாஸ், சஹானா மற்றும் ஆனந்தன் உங்கள் அனைவருக்கும் IBC Tamil தொலைக்காட்சி சார்பாக மனம் நிறைந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இத்துடன் நிகழ்ச்சியை நிறைவு செய்கின்றோம். அன்புறவுகளை மீண்டும் புதியதொரு வாரத்திலே புதியதொரு கருமுரனுடன் உங்களை சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெற்றுக் கொள்ளும் சாம் பிரதீபன். நன்றி உறவுகளே.